தானே தான
தானே தானே
தானே தந்தோம் தானே தானா
ஏ தானே தந்தோ தனனே தானே
தனனை தந்தோம் தானே தானா
ஐயா தானே தந்த தனனே தானே
தானே தந்த தானே தானா.
ஏ தானே தந்தோ தானே தானே
விட்ட குறைகளை படிக்க
படிக்க
முருகா துணை வருவாய்.
துணை வருவார்
எடுத்த கதை நாங்கள் பாட தொந்தி கணபதியே முன் வருவாய்.
நாங்கள் பாட முன் வருவார்.
கரம்படிக்கும் எங்கள் நாவு
ஏ கரம் படிக்கும் எங்கள் நாவில்
பாடை சரஸ்வதியே குடியிருப்பார்.
ஏ கரம் படிக்கும் எங்கள் நாவில்
தரம்படிக்கும் எங்கள் நாவு.
சரஸ்வதியே வரவருள்வார்.
சுடலை மாடனானவர் கைலாய மலையில் பரமனிடத்திலே வரங்கள் கேட்கின்றார்.
ஆமாம்மா. ஆஹா.
சுவாமி, அப்பா, நான் கைலாய மலை விட்டு பூலோகம் செல்ல வேண்டுமே என்று சொன்னால் பொல்லாத வரங்களும் நல்ல வரங்களும் வேண்டும்.
என்ன சொன்னால் ஆஹா.
எனக்கு இப்பேற்பட்ட வரங்கள் கொடுத்தாலும் காணாது.
காணாது.
நான் என் அந்தி நல்ல கருக்களிலே அழுக்குதறி இழுக்குவதற்கு வர வேண்டும்.
ஆஹா.
முச்சந்தியில் வந்து நின்று மூன்று வெளியேறுவதற்கு வரங்கள் வேண்டும்.
சபாஷ்.
அப்பா, எனக்கு சகோதரிகள் பலம் வேண்டும் அப்பா.
என்ன அப்படி ஆகட்டும் அப்பா.
தாயாகிய பேச்சியம்மை பிரம்மசக்தி துணையாக வர வேண்டும் என்று கேட்கின்ற போது பரம கடவுளானவர் குருதவசி வரவழைத்து சொல்கின்ற அப்பா தேவார்கள், என் மகனாகிய சிவசுடலை சகோதரர்கள் பலம் வேண்டும் என்று கேட்கின்றார்.
அப்படியே நல்லதப்பா சரி. என்னம்மா ஐயா, ஆகட்டும் ஐயா.
நீர் வேள்வி வளர்த்து பிறவி செய்து கொடுங்கள் ஐயா என்று சொல்கின்ற போதே கையிலை மலையின் தென்பாரிசமாகவே குருதவிசியானவர் வேள்வி வளர்க்கின்ற போது அத்தகைய வேள்விகளை 21 மாடன்மார்கள் உதயமானார்.
அப்படியே நல்லது ஐயா. ஆமா. ஆமாம்மா. சரி. சபா.
யார் யாரெல்லாம் உதயமானார்கள் என்றார்?
யார் யாரெல்லாம் வந்து பிறந்தார்கள்?
சுடலை மாடனோ சுடலை உண்டனோ
சுடலை மாடனும் சுடலையும் உண்டனோ
சுத்த வீர பல வேஷக்காரனோ
சுத்த வீரன் பல வேதக்காரனோ
அண்ணாவை சுடலையே மாடனோ,
அண்ணாவி சுடலை மாடனோ,
அவன் தம்பி சுடலை முண்டனோ,
அவன் தம்பி சுடலை முண்டனோ,
மாசன முத்து மாசன போத்தியோ,
மாதன ஒன்று மாதான போச்சியோ,
வல்லவன் கட்டு ஏறும் பெருமாளோ,
வல்லவன் கட்டு ஏறும் பெருமாளோ,
பண்டை மாடன் பல வேஷக்காரனோ,
பண்டி மாடன் பல வேதக்காரனோ,
பாரழகன் குழி தோண்டி மாடனோ,
பாரணகன் குழி தோண்டி மாடனோ,
இப்படி 21 மாடன்
இப்படியே 21 பேர்களை
அவனை தன்னில் விரவியதி செய்தாரே.
யாரே.
இப்படியாகவே குருதவசியானவர் வேள்வி வளர்க்கின்ற போது அத்தகைய வேள்வியில 21 மாடன்மார்கள் உதயமானார்.
ஆமாம்மா. சரி. அடே அப்பா.
சுடலை மாடன், சுடலை முண்டன், சப்பானி மாடன், இடுமாடன், தொடுமாடன்.
அம்மா, பண்ணார மாடன், கல்வடி மாடன், நொண்டி மாடன், உடக்கு மாடன், முத்து மாடன், இப்ப சங்கிலி மாடன், தடை மாடன்,
ஆஹா. ஆமா. சரி. ஆஹா. அதானே.
ஒய்காட்டு சுடலை ஐயா.
பண்ணி
இப்படி 21 மாடன்மார்கள் வந்து அவதாரம் செய்தார்கள்.
செய்தார்கள்.
21 மாடன்மார்கள் இருக்கும்போது தாயாகப்பட்ட பேச்சியம்மையும் பிரம்மசக்தியும் அங்கே வந்து உதித்தார்கள்.
ஆஹா. அதானே.
அப்ப 21, 22, 24 ஆயிட்டேன்.
ஆமா.
இப்படியாகவே பேச்சியம்மை பிரம்மசக்தி எங்களுக்கு துணையாக வர வேண்டும் என்று சொல்ல, அப்படியாகட்டும் நந்தன் என்று விடை கொடுக்கின்றார்.
சொல்ல. ஆமாம்மா.
பரமனிடத்திலே வேண்டிய வரங்களை வாங்கிக் கொண்டு சுடலை மாடன் 21 மாடன்மார்கள் புடை சுரத்தக்க குரு சுவாமி முன்னடக்க கூட்ட வழியில் முன்னடக்க வெள்ளனத குதிரை ஏறி
கொண்டு ஆமாம்மா. நடக்க நல்ல குதிரையிலே
வருகிறாரே.
வருகிறாரே நம்ம சுடலை ஐயா.
குருசுவாமி முன்னடக்க
குருசாமி ஐயா முன்னடக்க,
உற்றபடை முன்னடக்க
ஐயா முன்னடக்க,
இருபதரே மாடனோடே
மாடனோடு, மாடனோடு,
மாடனோடே ஏகி வாரா சுடலை
21 ஐயா மாடனோடு
மாடனோடே.
ஏகி வாரா சுடலை ஐயா.
இப்படியாகவே 21 மாடன்மார்கள் படை சுழத்தக்கதாகவே பேச்சியம்மை பிரம்மசக்தி துணை வர வருகின்றார் சுடலை மாடனானவர்.
ஆமாம்மா. சரி. சபாஷ்.
தற்போது மற்ற தேவதைகளை ஒரு பக்கமாகவே நிறுத்தி அவர் எங்கே வருகிறார் என்றார்?
ஆமாம்மா. எங்கே அம்மா வருகின்றார்?
மக்கத்து வள்ளியிலே வள்ளியிலே
ஐயா வள்ளியிலே
மவளாம் நம்பி வாசலிலே
போட போட
மவளாம் தாய்வு வாசலிலே
மக்கத்து வள்ளியிலே.
வழியிலே
பள்ளியிலே
மவிலா நபி வாசலிலே வாசலிலே அவர் மவிலா நபி வாசலிலே வாசலிலே
ஆட்டளம்பை மாட்டளம்பை மாட்டளம்
ஐயா மாட்டலும்பை
சுடலை அள்ளி கொண்டு வீசுவாரா,
போட்டா
அவர் அள்ளி கொண்டு வீசுவாரா வீசுவாரா.
மாட்டலும்பை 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 அள்ளி கொண்டு வீசுவாரா வீசுவாரா அவர் அள்ளி கொண்டு வீசுவாரா வீசுவாரா.
இப்படியாகவே சுடலை மாடன் மற்ற தேவதைகளை ஒரு பக்கமாகவே நிறுத்தி மக்கத்து வள்ளியிலே வருகின்றான்.
ஆமாம்மா.
ஆஹா.
ஆமாம்மா.
ஆட்டளம்பு மாட்டளம்பு செங்கல் தொண்டு இவைகளை அள்ளி இவர்கள் மேலிலே வீசுகின்றார்.
அள்ளி ஆஹா.
இவர்கள் ஒவ்வொரு வீடுதோறும் ஆட்டளம்பு மாட்டளம்பு செங்கல் தொண்டு விழும்போது மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து வீசுறாங்க.
ஆமாம்மா. என்னம்மா பேசுறாங்க?
ஏ அண்ணே,
தம்பி,
என்ன?
உன் வீட்டுல ஏதாவது அதிசயம் நடந்துச்சுதானே?
ஏ என் வீட்டுல நேற்று ராத்திரி
ஆஹா,
ஆஹா.
அம்மா ஏகப்பட்ட செங்கல் துண்டு ஏகப்பட்ட மாட்டெலும்பு.
என்ன? எடுத்து வச்சுக்க, வீடு கட்ட ஆகும்.
எதுக்காகவும் மாடு
வீடு கட்ட செங்கல் துண்டு வீடு கட்ட ஆகும்ல.
மாட்டளம்பு சூசு போடுது.
செங்கல் துண்டு வீடு கட்டாவும்.
ஆமா.
அண்ணே அண்ணே ராவுத்துரு, ஏ உன் வீட்டுல என்னப்பா ஆச்சு?
ஆ, ஒரே குவார்டர் பாட்டிலு.
அதை பிறகு வை, உன் பொண்டாட்டி குவார்டர் வாங்கி கொடுக்க ஆகும்.
நீ
ஓய்
எம்டி பாட்டிலியா?
எப்படி பாட்டிலா?
அம்மா அம்மா,
சரி பரவாயில்ல, ஒரு பாட்டில் ஒரு ரூபாய்க்கு வித்துரும். ஏ உன் வீட்டுல என்னாச்சு?
ஆஹா,
ஒரே எலும்பு துண்டா விழுது.
உன் வீட்டுல யாருக்கையில எலும்பு தான் புரியுது, எலும்பா தான் இருக்கு.
எடுத்து வையுமா, உன் வீட்டுக்காரருக்கு சூப்பு போட்டு கொடு.
ஆமா, நாக்குட்டி விளக்காகும்.
ஆஹா.
ஏன் உன் வீட்டுல
ஒரே கொல்லாம்பழமா விழுது.
ஒரே தீயா எரியுதான்.
அவன் வீட்டு பக்கத்துல ஒரு தீயா எரிஞ்சிட்டு போதாம.
ஆமா
யார் நல்லது தானே, கரைச்செல்லாம் போய் சேர்ந்துடலாம்.
ஆஹா.
ஆமா.
ஏங்க உன் வீட்டுல என்னாச்சு?
எங்க என் வீட்லயா?
ஆமா.
என் வீட்டுல எங்க வீட்டுக்காருக்கு ஒரே வயித்தோட்டம், வயிற்றுக்குள்ளே மண்டை குத்துதுன்னு சொல்றாரு.
ஐயோ மாமா, அவரு அடைக்க முடியலையா? ஏய் கவலையே படாதீங்க.
ஆ,
நல்ல வயிற்றோட்டம் இருந்ததுன்னா அழகான மருந்து நம்ம கிட்ட இருக்கு.
என்ன
என்ன
அம்மா
மருந்து?
மருந்து?
ஒரு முருங்கை கொப்பை வெட்டி நல்லா செருக்கி வச்சுட்டு அரைச்சி விட்டுரு, ஒரு கரைச்சல் இருக்காது.
அரைவா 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 அடைச்சு போறதுக்கா?
ஆமா, ஒரு தேவைப்படுவு பிடிக்கல.
எம்மா, என் மனுஷனை என்ன பாடுபடுத்த சொல்றானே. இப்படி எல்லாம் கஷ்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். உங்க வீட்லயும் அதே அநியாயம் தானே?
ஆமா ஐயா, ஏகப்பட்ட பிரச்சனை
ஆஹா.
அதானே, ஆணை போல உருவெடுத்து போது போய் பக்கத்துல பார்த்தோன்னா பூனை போல ஓடுது.
ஐயா. போனாதானேன்னு பார்த்தா புலி மாதிரி உதிருது.
ஆஹா.
அதானே.
அம்மாடியோ, ஏய்
ஆஹா,
என்ன?
எப்பா இது என்னப்பா நம்ம ஊர்ல இவ்வளவு பெரிய அநியாயம் இது வரைக்கும் நடந்தது இல்லையே.
அதானே, நம்ம தலைவர்கிட்ட போய் கேட்டுடலாமா என்று இவர்கள் அத்தனை பேர்களும் அவர்கள் பெரிய லெப்பை இடத்துல வந்து கேட்கின்றார்கள்.
கண்டிப்பா காட்ட வேண்டியதா?
ஆஹா.
ஆமாம்மா.
அப்போது பெரிய லெப்பையானவர் ஆராய்ந்து பார்த்து சொல்கின்றார்.
என்னமா சொல்லுங்க?
அப்பா, இது ஒரு பொல்லாத துஷ்ட தேவதையுடைய அட்டகாசம்.
ஆஹா.
இந்த துஷ்ட தேவதை கஷ்டங்கள் நீங்கணும்னு சொன்னா நீங்கள் வந்து கருங்கிடா வெட்டி பூஜை கொடுக்கணும்.
சொன்னா. ஐயா.
அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கி எல்லாரும் சந்தோஷமா இருப்பீங்க.
ஐயா, கருங்கடா வெட்டிடலாமா ஐயா?
கருங்கிடா வெட்டிடலாம் ஐயா.
அப்படி ஆகட்டும் ஐயா என்று சொன்னவாறு அத்தனை பேர்களும் சேர்ந்து அருமையாக
சரி.
ஆஹா.
உடனே ஆண்டவனுக்கு ஒரு கருங்கடா வெட்டி பூஜை கொடுக்கின்றார்கள்.
கொடுக்கிறார்கள்.
கொடிமரத்திற்கு முன்பாக கருங்கிட வெட்டி சிவ சுடலைக்கு பூஜை கொடுக்கின்றார்கள்.
ஆமாம்மா.
அன்று சிவ சுடலையானவர் கருங்கிட பூஜையேற்ற நாட்களை எல்லாரும் கந்தூரி பண்டிகை கொண்டாடுகின்றார்கள்.
சரி. ஆமா.
இப்படி அவர்களிடத்திலே பூஜைகளை ஏற்றுக்கொண்டு சுடலை மாடன் எங்கே வருகிறார் பாருங்க.
கொண்டு எங்கே அம்மா வருகின்றார்?
அவர் வெள்ளி நல்ல கிழமையிலே
வெள்ளி நல்ல கிழமையிலே,
ஒரே சமத்திலே,
வெள்ளியும் ஒரு சாமத்திலே,
சமமான சமத்திலே,
சாமமான சாமத்திலே,
சுடலை சரிஜாம வேளையிலே,
பரிணாம வேளையிலே,
ஏம சம வேளையிலே, ஏம சம
வேளையிலே, ஏம சாம வேளையிலே,
இளையோளிங்க நேரத்திலே, இளையோளிங்க
ஏம சாம வேளையிலே, ஏம சாம வேளையிலே,
ஏம சாம
இலைகூலுங்காத நேரத்திலே, இலைகூலுங்காத நேரத்திலே.
இப்படியாகவே சிவ சுடலையானவர் வெள்ளிக்கிழமை நட்ட நடு சாம வேளையிலே கொட்டாரை கரை கடந்து குமரி பகவதி அம்மன் ஆசாரம் வாசல் வந்து சேர்கின்றார்.
ஆமாம்மா. சரி. ஏறுகின்றார்.
வாசலில் வந்து நின்று கொண்டு கதவை தாழ் தட்டுகின்றார்.
ஆஹா.
கதவை தாழ் தட்டும் சத்தத்தை காதிலே கேட்டு பகவதி அம்மன் கேட்கின்றார்.
என்ன அம்மா கேட்கின்றார்கள்?
யார?